வணக்கம். திருமணத்துக்கு பிறகு பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு சண்டை சச்சரவு பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், சூரியன், செவ்வாய், ராகு இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து லக்னத்தில் இருப்பது, அல்லது 7, 8ஆம் அதிபதிகள் இணைந்து 8ஆம் இடத்தில் இருப்பது, அல்லது லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் பலம் பெற்றிருப்பது, இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு பிறகு இவங்க சம்மந்தப்பட்ட திசையோ புக்தியோ நடக்குது அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு பிரச்சனை, அல்லது இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை சண்டை சச்சரவு இல்லை இருக்கும் பட்சத்தில் புத்திர பாக்கியம் தள்ளி போகிறது, குடும்பத்தில் பண கஷ்டம் ஏற்படுறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது அப்படின்னா இந்த நான் சொன்ன இடங்கள்ல இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசா புக்தி திருமணத்துக்கு பிறகு நடக்கும் பட்சத்தில் அதை நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஆனால் இந்த சுப கிரகங்கள் சம்மந்தம் பெற்றால் இருக்காது.